ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து சூப்பர் சாட் பண்ணவர்களுக்கான ரிப்ளை வீடியோ. சூப்பர் சாட் வந்து நம்ம வார வாரம் 2 லைவ் பண்ணுறோம். ஸோ அதில் சில நேயர்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஜாதகத்துக்கு பலன் கூறணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. அதற்கான ரிப்ளை வீடியோ தான் இது. ஸோ எவ்ரி மண்டே இல்லைன்னா டியூஸ்டே, மோஸ்ட்லி மண்டே வந்துடும். ஸோ அதனால் பார்க்கக்கூடிய புது நேயர்கள் யாராவது இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்துக்கும் பலன் தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக எதிர்கால பலன், திருமணமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பு, வேலைன்னா என்ன மாதிரியான வேலை, வேலையா இல்லை பிஸ்னஸா, ஸோ இது மாதிரியான சந்தேகங்கள், எதை நோக்கி நம்ம பயணம் இருக்குது, அடுத்து வரக்கூடிய வருடம் 2026 எப்படி இருக்கும், குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், ஸோ இது மாதிரி தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி, இது மாதிரியான அஸ்பெக்டில் உங்களுடைய சந்தேகம் உங்கள் ஜாதகம் ரிலேட்டடாக உங்களுடைய வாழ்க்கை ரிலேட்டடாக ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதெல்லாம் கேட்டுக்கலாம். அதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. And then Saturday and Sunday 2 நாள் லைவ் பண்ணுறோம். அதில் கண்டக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். ஸோ அதில் தான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு சில நேர்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு கேட்டிருப்பாங்க. அதற்கான ரிப்ளை வீடியோ தான் இது. ஸோ அதனால் நம்ம யார் யாரெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சரி, இப்போ முதல் நேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் நம்ம வியாழக்கிழமை ஒரு லைவ் பண்ணியிருந்தோம். அதுலேயே சூப்பர் சாட் பண்ணியிருந்தார் ரமேஷ் அப்படிங்கிறவர். ஸோ அவர் என்ன கேட்டிருக்காரு, டேட் ஆஃப் பர்த் 18/1/1972 7:50 AM Erode அப்படின்னு கொடுத்துருக்காரு. For the past 6 years lot of problem in job, income, debit and family life, when it will improve about health அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதற்கான காரணம் என்ன, எப்போ அதெல்லாம் சால்வ் ஆகும், அதனால் எதனால் இது வருது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியினுடைய சாராம்சம். இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம். பாருங்க, இதுதான் அவருடைய ஜாதகம். 18/1/72 7:50 AM Erode அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா என்ன லக்னம்? மகர லக்னம். ஓகேவா? ஒரே ஒரு நிமிஷம் இருங்க.
எஸ், ஸோ மகர லக்னம், மகர ராசி, நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் 1ஆம் பாதம். இப்போ நடந்துட்டுருக்கிறது சனி தசை தான், 2012லேருந்து போயிட்டுருக்குது. ஸோ அதில் சந்திர புத்தி ஜனவரியோட முடிஞ்சு இப்போ செவ்வாய் புத்தி போயிட்டுருக்குதுங்க. செவ்வாய் புத்தி அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் வரைக்கும் போகுது. இப்போ ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்த தசை சனி தசை. இதில் முக்கியமான பீரியட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா சுக்கிர புத்திலேருந்து சரியில்லை அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாகவும் கேட்டிருக்கார். அதில் இந்தந்த மாதிரிலாம் இருக்கும், இந்தந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், லக்னமும் ராசியும் ஒன்று. அமாவாசையை விட்டு விலகின சந்திரன் ஸோ பிரதமையில் பிறந்திருக்காரு. ஒன்றும் பெரிய அளவில் ஒளி இல்லாத ஒரு சந்திரனாக நிற்கிது. லக்னத்தில் சூரியன், ராகு, இருள் சந்திரன். ஸோ இப்போ லக்னம் டிஸ்டர்ப் ஆகி நிற்கிது, சரிங்களா? அண்ட் then லக்னாதிபதி 5ஆம் இடத்தோடு வக்ரமாகி 5ஆம் பாவகாதிபதி சுக்கிரனோடு 2ஆம் இடத்தோடு பரிவர்த்தனை நிற்கிறார். இப்போ லக்னாதிபதி பலமாக இருக்கிறாரானா வக்ரமாகி பரிவர்த்தனையின் மூலமாக ஆட்சி சுக்கிரனோடைய வீட்டில் நிற்கிறார். ஸோ இந்த ஒரு பாயிண்ட்டு ஓகே. ஆனால் நடந்த தசை சனி தசை. சனி தசையில் முக்கியமான பீடம் நான் சொன்ன மாதிரி இந்த சுக்கிர புத்தி 2019லேருந்து இவருடைய ஃபேமிலி லைஃப்பில் பிரச்சனை. ஃபஸ்ட்டு பிரச்சனை இதுதான் வந்திருக்கணும். குழந்தைகள் சம்பந்தமாக கணவன் மனைவி அந்நுண்ணியங்களில் பிரச்சனை வந்திருக்கணும். ஸோ அதுதான் 2019 கரெக்டாக சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆனோன்னே இந்த ப்ராப்ளம் வருதுங்க. அதற்கப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா ஹெல்த் ப்ராப்ளம் வருது. நிறைய குழப்பம் இவர்கிட்ட இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு பாயிண்ட் வந்து இப்போ மட்டும் கிடையாது, எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் லக்னத்தில் சூரியன் ராகு, இங்கே சூரியன் அப்படிங்கிறது அஷ்டமாதிபதி, ராகு சூரியனோடு சூரியனுக்கு பிடிக்காத கிரகம் அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இரண்டுமே லக்னத்தில் சேர்ந்து நிற்கும்போது லக்னம் ஒரு குழப்பத்துக்குள்ளே இருக்குது. அதனால ஒரு குழப்பவாதி, ஒரு கன்ஃபியூசன் ஸ்டேட்டில் எப்பயுமே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த இடத்துல எந்த ஒரு சுபகர தொடர்பும் இல்லை. இப்போ லக்னாதிபதிக்கோ லக்னத்துக்கோ குரு பார்வை எதுவும் இல்லை. ஓகே, இப்போ அந்த ஒரு அஸ்பெக்டில் இந்த ஜாதகத்தில் லக்னம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ அதனால தான் லக்னாதிபதியினுடைய திசையாக இருந்தாலும் இந்த சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி சுத்தம் இந்த வருட ஜனவரி வரைக்கும் அவர் சொன்ன காலகட்டங்கள் எல்லாமே அந்த 6-7 வருடங்கள் கணக்கிட வருது. இப்போ எப்போ சரியாகும் இதுதான் விஷயமே. இப்போ செவ்வாய் புத்தி போயிட்டுருக்குது. செவ்வாய் புத்தியுமே டல்லாக தான் இருக்கும். இப்போ செவ்வாய் புத்தியும் ஒன்றும் பெருசாலாம் இல்லை, டல்லு தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் பிப்ரவரியோட செவ்வாய் புத்தி முடியுது. அடுத்தது ராகு புத்திலேருந்து தெளிவு அடைக்கும் ஜாதகத்துக்கு ஓரளவுக்கு நல்ல வருமானம் வரும், கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும். ஸோ ராகுலேருந்து ஜாதகம் தெளிவடையுது. அடுத்ததாக கடைசியாக குரு புத்தி, குரு 12ல் அமர்ந்து நிற்கிது. புதனோட வேலை வாய்ப்பில் இடமாற்றத்தில் கொடுக்கும், நல்ல மரியாதை கிடைச்சாகணும் குரு பலமாக நிற்கிறதுனால. ஸோ அதோட உங்களுக்கு அந்த சனி தசை முடியுது. அடுத்ததாக புதன் தசை. புதன் உங்களுக்கு 6 மற்றும் பாக்யாதிபதி. ஸோ நட்பு வீட்டில் பகை வீட்டில் இருந்திருந்தாலும் குரு அங்கே ஆட்சியாக நிற்கிறதுனால புதன் தசை மிக சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ராகு புத்தி அடுத்த வருடம், நான் பிப்ரவரிக்கு அப்புறமே ராகு புத்தி வருது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் தெளிவு கிடைக்கும், நல்லாயிருக்கும்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக குறைஞ்சிரும் உங்களுடைய மன உளைச்சல், ஹெல்த் சம்மந்தமான பிரச்சனைகள், கணவன் மனைவி அந்யுன்யம், கணவன் மனைவியில் இடையேயான பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? நன்றி சார். சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிஆர் அப்படிங்கிற ஒருத்தர் கேட்டிருக்கார். ஜிஆர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கணேஷ் கேட்டிருக்கார். 8/2/85 8/2/85 எஸ் 8/2/85 3:15 AM 3:15 AM சத்தியமங்கலத்துலேருந்து கேட்டிருக்கார் சார். சத்தியமங்கலம், எஸ் சத்தியமங்கலம். இவர் என்ன கேட்டிருக்காருன்னா, சிம்மம் பூரம், சிம்மராசி பூரம் நட்சத்திரமா, இன்னும் திருமணம் ஆகவில்லை, எப்போதுதான் ஆகும்? அன்மேரிட் அல்லது டிவோர்ஸ் வரனா, பொருளாதார ஏற்றம் எப்பொழுது, அதாவது திருமணம் ஆகலை எப்படிப்பட்ட வரன் அமையும் அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்காரு. இன்னொன்று பொருளாதார ஏற்றம் எப்பொழுது அப்படிங்கிற ரெண்டு கேள்வி கேட்டிருக்காருங்க. 8/2/85 3:15 AM Sathyamangalam தான் ஜாதகம். தனுசு லக்னம், சிம்ம ராசி. எஸ், இதுதான் உங்கள் ஜாதகம். இங்கே பாருங்கள், இதான் சார் உங்கள் ஜாதகம். தனுசு லக்னம், சிம்ம ராசி, நட்சத்திரம் பூரம் 4வது பாதம். இப்போ நடந்துட்டுருக்கிற தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தசை, கடைசி புத்தி, செவ்வாய் புத்தி போயிட்டுருக்கு. அடுத்த வருடம் ஆகஸ்டோட ராகு தசை செவ்வாய் புத்தி. உங்கள் ஜாதகத்தில் ராகு 5ஆம் இடத்தில் அமர்ந்து, ராகு 5ஆம் இடத்தில் அமர்ந்து அதில் செவ்வாயினுடைய புத்தியில் இருக்கிறீங்க. ராகு தசை செவ்வாய் புத்தி, இதுக்கு அடுத்தது குரு தசை. ஸோ அதனால் குருலையும் உங்களுக்கு கனெக்ஷன் இருக்குதா? இருக்குது. ஸோ அதனால் ராகு தசை செவ்வாய் புத்தி இந்த காலகட்டம் செவ்வாய் 10, சுக்கிரன் 11, சனி 3.
ராகு தசை செவ்வாய் புத்தி. இந்த செவ்வாய் புத்தியில் வாய்ப்பு இருக்குது சார். ஆனால் வரன் கண்டிப்பாக விடோ இது மாதிரியான அதில் தான் வருவாங்க. கன்ஃபார்மாக இப்படி தான் வருவாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. அதில் நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்களா? எஸ். ஏன்னா நீங்களே அந்த கேள்வி கொடுத்துருக்கீங்க. அன்மேரிடாக இல்லைன்னா டிவோர்ஸ் ஆன டிவோர்ஸ் தான் நல்லா. அன்மேரிடுங்கிறான ஒரு கேர்ளாக உங்களுக்கு வரமாட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக வரமாட்டாங்க. ஸோ உங்களுக்கு இரண்டாவது திருமணமாக வரக்கூடிய நபர் தான் உங்களுக்கு உண்டு. ஸோ அந்த அமைப்பு தான் இப்போ காட்டுது. செவ்வாய் புத்தியில் அந்த கனெக்ஷன் இருக்குது. செவ்வாய் சுக்கிரன் புதன் கனெக்ஷன் இருக்குது. அடுத்ததாக வரக்கூடிய குரு தசையிலும் இருக்குது. ஸோ செவ்வாய் புத்தியில் உங்களுக்கு திருமணங்கிற அமைப்பு உண்டு. சரி, அடுத்ததாக இது நாள் வரைக்கும் ஏன் திருமணம் இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கான காரணம் சொல்கிறேன். இதுக்கு ரெண்டாம் பாவகத்தில் சனியினுடைய பார்வை, ஏழாம் பாவகத்தில் செவ்வாயினுடைய பார்வை, இதெல்லாம் ஒரு காரணம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் நடந்த தசை. அப்போ தசாநாதன் ராகு உங்களுக்கு டைரக்டா, அதாவது புதனோடையும் சுக்கிரனோடையும் கனெக்ட் இல்லை. செவ்வாய்க்கு தான் புதனோடையும் சுக்கிரனோடையும் கனெக்ட் இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணம் தான் மெயின். இன்னொன்று, ரெண்டாம் இடத்திற்கு சனி பார்வை. சனி எத்தனை டிகிரி? 3. சூரியன் 25, புதன் 17, குரு 6. ஸோ ரெண்டாம் இடத்துல குரு நீச்சம், ரெண்டாம் இடத்திற்கு சனி பார்வை. இந்த ரெண்டு பாயிண்ட் தான். அண்ட் then இப்போ நடந்த ராகு தசைக்கு பெருசாக ஏழாவது பாவகாதிபதினு சொல்லக்கூடிய புதனுக்கும் சுக்கிரன் கலஸ்திர காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கும் கனெக்ட் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் தான் இருக்குது. அதை தான் நம்ம டீப்பாக போக தேவையில்லை, மற்ற விஷயங்களில் போக தேவையில்லை. ஏன்னா சுக்கிரன் உச்சமாக நிற்கிறார். சரி, இப்போ செவ்வாயினுடைய புத்தியில் திருமணத்தை கொடுக்குமா? எஸ். நான் ஏன் திருமணம்னு பர்டிகுலராக சொல்கிறேன்? ஏழாவது பாவகாதிபதியினுடைய தொடர்பு இப்போ இந்த செவ்வாய்க்கு இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அதனால் கன்ஃபார்மாக திருமணம் அப்படிங்கிற அமைப்புக்குள்ளே வருது செவ்வாய் புத்திலேயே. ராகு தசை செவ்வாய் புத்தி முடிஞ்சு அடுத்தது குரு தசைக்குள்ளே போகும்போது அது கனெக்ட் ஆகுது. ஸோ அதனால் கன்ஃபார்மாக செவ்வாய் புத்தியில் முடியணும். ரைட். பொருளாதாரம் எப்போ இம்ப்ரூவ்மெண்ட்? கண்டிப்பாக சார் இந்த வருடம் முடியட்டும். அடுத்த வருடம் சூப்பராக இருக்குது சார் உங்களுக்கு. அடுத்த வருஷம் ஸ்டார்டிங் இப்போவும் நல்லா இருக்குது. இந்த வருடம் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு சனி குருவினுடைய பெயர்ச்சி தான் முக்கியமாக பார்க்கணும். ஸோ அது அடுத்த வருடத்துலேருந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது சார். அடுத்த வருடம் உங்களுக்கு மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா குருவினுடைய நகர்வு டுவோர்ட்ஸ் கடகத்துக்குள்ளே வர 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 உங்களுடைய குடும்ப பொருளாதாரம் நல்லா இருக்கும். உங்களுக்கு சுகம் அதிகமாக கிடைக்கணும், வேலையில் நிம்மதி கிடைக்கணும், இது போன்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குது சார். ஸோ அதனால் கன்ஃபார்மாக நெக்ஸ்ட் இயர் சூப்பராக இருக்கக்கூடிய ஜாதகம். மேரேஜ் இந்த முடியக்கூடிய அமைப்பு காட்டுது. ஏன் திருமணம் டிலே அப்படிங்கிறதுக்கான ஆன்சரும் சொல்லியாச்சு. நன்றி சார்.
ஸோ அடுத்ததாக சித்ரா அழகப்பன். ஓகேவா? சித்ரா அழகப்பனா? ஆமாம், சித்ரா அழகப்பன். அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு? இவருக்கு நேற்று நான் ஆன்சர் பண்ணிட்டேன், இருந்தாலும் நம்ம சூப்பர் சாட் பண்ணியிருக்கிறதுனால சொல்லிடலாம். 18/12/94, 18/12/94, 8:20 AM, 8:20 AM, ஊர் மதுரை. சரிங்க, மதுரை எடுத்தாச்சு. இவரோட கேள்வி மேரேஜ் எப்போ அப்படிங்கிறதான் கேள்வி. நேற்றே நான் அதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன். எஸ், தனுசு லக்னம், மிதுன ராசி, கரெக்டுங்களா? When marriage will happen? So when abroad job, abroad job எப்போ கிடைக்கும்? குரு சந்திர சாஷ்டாஷ்டகம் தசாபுக்தி என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு நான் நேற்றே ஆன்சர் பண்ணேன் அதுக்கு. எனிவே இவரோட ஜாதகம் பார்க்கலாம். இதான் அவரோட ஜாதகம். தனுசு லக்னம். இல்லை, இந்த ஜாதகம் இல்லை, இது பழைய ஜாதகம். இதுதான் இப்போ உள்ள ஜாதகம். இவருடையது அழகப்பன் அவருடைய ஜாதகம். தனுசு லக்னம், மிதுன ராசி, நட்சத்திரம் மிருகசிரீஷம் 3வது பாதம். இப்போ நடந்துட்டு இருக்கிறது குரு தசை போகுது. ஸோ குரு தசையில் சுக்கிர புத்தி அடுத்த வருடம் ஜூலை மாதம் வரைக்கும், அதுக்கு அடுத்து வரக்கூடிய சந்திர புத்தியில் தான் நான் திருமணம் சொல்லியிருந்தேன். ஸோ குரு உங்களுக்கு லக்னத்துக்கு 12ஆம் பாவகத்தில் அமர்ந்து சந்திரன் புத்தியில் திருமணம் அப்படிங்கிறது. குருவும் சந்திரனும் சாஷ்டாஷ்டங்கமாக இருந்தாலும் இப்போ நான் இதை தான் நான் முன்னாடி சொன்னேன், சந்திரன் உங்களுக்கு முழு பௌர்ணமி யோகத்தில் நிற்கிறாரு, தெல்ல தெளிவாக நிற்கிறாரு. அப்போ அது பலவீனமாக நிற்கிதுன்னு எடுத்துக்க கூடாது. இந்த சந்திரனால குரு பலமாகிறாரு. குருவினுடைய பார்வை சந்திரனுக்கு கனெக்ட் ஆகுது. குருவினுடைய 9வது பார்வை சந்திரனுக்கு இருக்குது, சந்திரனுடைய பார்வை குருவுக்கு இருக்குது. ஸோ இப்போ கனெக்ட் இருக்குது. இப்போ நீங்கள் இதை சாஷ்டாஷ்டங்கமாக இருக்குது, 6 8 இருக்குதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இல்லை, இந்த ரெண்டும் இணைஞ்சு தான் நிற்கிது. ஒன்று கேந்திரம் திரிகோணத்தில் இருந்தால் தான் இணைவுன்னு கிடையாது. இந்த மாதிரி இருந்தாலும் இதுக்கு பேர் இணைவு. இப்போ நான் சொல்கிறேன்ல, சந்திரன் குரு வீட்டை பார்க்குது, அப்போ குருவோட கனெக்ட் ஆகி நிற்கிது. குரு சந்திரனை பார்க்கல, ஆனால் சந்திரனோட வீட்டை பார்க்குது, அப்போ சந்திரனோட குரு கனெக்ட் ஆகி நிற்கிது. இப்போ இங்கே சாஷ்டாஷ்டகம் அப்படின்னு எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். ஓகேவா? அண்ட் then இங்கே சந்திரன் பலமாகவே நிற்கிறார். ஸோ அதனால் பயப்பட வேண்டாம், நல்லா இருக்குது. சந்திர புத்தியில் தான் இந்த சந்திர புத்தி வெளிநாடுங்கிற அமைப்பையும் காட்டுது. ஓகே, ஸோ அதனால் சந்திர புத்தி வெளிநாடுங்கிற அமைப்பும் காட்டுது, திருமணங்கிற அமைப்பையும் காட்டுது. ஆனால் செவ்வாய் புத்தியில் ஹெல்த் ரிலேட்டடான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஓகே, ஏன்னா செவ்வாய் சனி காம்பினேஷன் வருது, ஹெல்த் ரிலேட்டடாக வரும், வேலை சம்மந்தமாக வரும். ஓகே, மென்டலி ஸ்ட்ரெஸ் அதிகமாக கொடுக்கும். இதெல்லாம் செவ்வாய் புத்தியில் காட்டும். ஓகே, ஸோ அதனால் இந்த குரு தசை செவ்வாய் ராகு, ராகுல ஷோராக வெளியில் போவீங்க. சந்திர புத்தியில் இல்லைன்னா ராகு, சந்திரன் உங்களை அஷ்டமாதிபதிங்கிறதுனால வெளிநாடுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அது திருமணத்தையும் கொடுத்தாகணும். ஏன்னா சந்திரனுடைய சரி புதனுடைய வீட்டில் உட்காந்து புதனோட பார்வையில் இருக்கிறதுனால திருமணம் அப்படிங்கிற பாயிண்ட் எடுக்கிறேன் ஒன்று. இன்னொன்று அது அஷ்டமாதிபதிங்கிறதுனால வெளிநாடு, ரெண்டு ஆப்ஷன் வருது. நீங்கள் மேரேஜ் பண்ணது கூட அதுக்கப்புறம் வெளியில் போகலாம். செவ்வாய் புத்தியில் கிடையாது, ராகு புத்தி செவ்வாய் புத்தியில் வெளிநாட்டில் கண்டினியூ பண்ணுற மாதிரி அமைப்பு காட்டுது. பாருங்களேன், கரெக்டாக வருது. சந்திர புத்தியில் வெளிநாடு போயிட்டீங்கன்னா செவ்வாய் புத்தி பூர்வீகத்துக்குள்ளே வர விடாது. பூர்வீகம் தான் பூர்வீக ஸ்தானாதிபதி செவ்வாய், அவருக்கு சனி செவ்வாய் காம்பினேஷன் பூர்வீகம் பக்கம் வர விடாது. அப்போ வெளிநாட்டு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குது. ஒன்று, செவ்வாய் அப்போ வெளிநாடு போக மாட்டீங்க, செவ்வாயில் உள்நாட்டுக்கு வர விடாது, அப்போ அதுக்கு முன்னாடியே போயிருக்கணும் அப்படிங்கிற ஆப்ஷனை காட்டுது. ராகு புத்தியும் வெளிநாடுங்கிற ஆப்ஷன் காட்டுது. ஸோ அதனால் குரு முடிஞ்சு அடுத்ததாக வரக்கூடிய சனி, சனியில் எகெயின் நீங்கள் உள்ளூருக்கு வர்ற மாதிரி ஆப்ஷன். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று செவ்வாயினுடைய பார்வையில் நிற்கிது. ஸோ இந்த ஒரு பாயிண்ட்டை வேணால் எடுத்துக்கலாம். வெளிநாட்டு தொடர்பு இருந்தாலும் அவ்வளோவா இல்லை, மேபி சனியினுடைய தசாபுத்தி வரும்போது அப்போ பார்த்துக்கலாம். அநேக காலகட்டம் கோச்சாரம் எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் அதை மாற்ற முடியும், மாற்றம் நடக்குமா இல்லையான்னு சொல்ல முடியும். ஓகே, ஸோ அதனால் கன்ஃபார்மாக சந்திர புத்தியில் மேரேஜ், வெளிநாடு ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது சார். சரிங்களா? ரைட், நன்றி சார். வேற என்ன கேள்வி கேட்டிருந்தீங்க? வேற என்ன சார் கேள்வி உங்களோடது? அவ்வளோதானே? அதான் சாஷ்டாசங்க புத்தி, அதுக்கான விளக்கம் கொடுத்துட்டேன் சார். சரி, ரைட், அடுத்தது நன்றிங்க. அடுத்தது ஆர்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தான் டீட்டெயில்ஸ் போடலை, அதுக்கப்புறம் போட்டார். குமார் 23/1 23/1 99 23/1 99 11:23 11:23 AM Palani. Palani, okay, Palani. என்ன கேள்வி? மேரேஜ் பிஸ்னஸ், எப்போ மேரேஜ் பிஸ்னஸ் பண்ணலாமா அதான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன் உங்கள் ஜாதக அடிப்படையில், கேள்வியின் அடிப்படையில். 23/1 99 11:23 AM காலை பழனி. ஸோ இந்த ஜாதகம் மீன லக்னம் மீன ராசி, மீன லக்னம் மீன ராசி. ஸோ நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேவதி 1வது பாதம். இப்போ நடந்துட்டுருக்கிற தசை சுக்கிர தசை, அஷ்டமாதிபதியினுடைய தசை. அதில் சந்திரனுடைய புத்தி போயிட்டுருக்குது ஆகஸ்ட் மாதம் 2026 வரைக்கும். சுக்கிர திசையில் சந்திர புத்தி. சுக்கிரதசைகள் சந்திர புத்தி தானே? சுக்கிரதசைகள் சந்திர புத்தி. எஸ், சுக்கிரதசைகள் சந்திர புத்தி. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் உங்களுக்கு லக்னத்துக்கு 11ஆம் இடத்தில், சந்திரன் லக்னத்திலேயே அமர்ந்து நிற்கிது. சுக்கிரன் 29, ராகுவும் 29. 20, ராகு 29, 22, 23, சந்திரன் 18. ஸோ சந்திர புத்தியில் வாய்ப்பு. புதன் 1, புதன் 1 டிகிரி, சந்திரன் 18 நடந்துட்டுருக்கிறது சந்திர புத்தி இப்போ. ஸோ அதனால் இன்னைய காலகட்டம் இல்லை, சந்திர புத்தி கிடையாது. செவ்வாய் புத்தி. ஸோ செவ்வாய் புத்தி அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட 5, சந்திரன் 18, செவ்வாய் புத்திலையும் இல்லை, ராகுல தான் உங்களுக்கு காட்டுதுங்க. சரியா? ஸோ அதனால் இந்த சுக்கிரதசை ராகு புத்தி தான் பலமாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு 2027. காரணம் என்ன அப்படின்னா, மிக நெருக்கமாக சுக்கிரனோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ராகு. இங்கே பாருங்க, ராகு 29 டிகிரி, சுக்கிரனும் 29 டிகிரி. சுக்கிரன் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி தான். ஆனால் ஒரு இல்லற சுகம் தாம்பத்தியம் கொடுக்கணும்னா சுக்கிரன் பலமாக இருக்கணும். இங்கே ராகுவோட நெருக்கத்தில் நிற்கிறார் அப்படிங்கிறதுனால இந்த பலனை ராகு தான் தருவார். அப்போ ராகுவனுடைய தசாபுத்தி உள்ளே வரணும், அந்த ஒரு பாயிண்ட்டுங்கிறதுனால தான் நான் ராகுவை எடுக்கிறேன் நான். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி சந்திரன்லையும் கிடையாது, செவ்வாயிலையும் கிடையாது. செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் இருந்தாலும் சுக்கிரன் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. சந்திரன் உங்களுக்கு லக்னத்தில் இருந்தாலும் கோச்சாரம் ஜென்மச்சனி அடி வாங்குது. ஸோ அதனால் சந்திரன் கிடையாது, செவ்வாய் கிடையாது, ராகுல தான் உங்களுக்கு. ஸோ 2027 அப்போ தான் உங்களுக்கு மேரேஜ். சரி, பிஸ்னஸ் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வி. ஸோ லக்னாதிபதி குரு, 10வது பாவகாதிபதியும் குரு, சூரியன் எத்தனை டிகிரி? 8, குரு 1. 10வது பாவகாதிபதி குருவோட சூரியன் 1, அடுத்தது புதன் 1, கேதுவும் சுக்கிரனும் இல்லை, செவ்வாய் 4, செவ்வாய் 4ஆ? 4 7 8, ஸோ 8ன்னு வரும் பொழுது சுக்கிரனோட வீடு இல்லை, உண்டுங்க. பிஸ்னஸ்ங்கிற ஆப்ஷன் காட்டுது உங்களுக்கு. வந்து ஜாதகத்தில் பிஸ்னஸ் எப்போ பண்ணலாம், எப்பப்பெல்லாம் பண்ணலாம். இப்போ நடந்துட்டுருக்கிறது சுக்கரதசை. சுக்கரதசை முடிஞ்சு அடுத்த வரக்கூடிய சுக்கரதசை எப்போ முடியுது இதெல்லாம் பாருங்கள். 2040 முடியுதுங்க. ராகு புத்தி அதெல்லாம் இல்லை. குரு புத்திலேருந்து உங்களுக்கு உண்டுங்க பிஸ்னஸ்ஸு. அப்போ தான் 10வது பாவகாதிபதி குருவோட புத்திலேருந்து தான் பிஸ்னஸ் பண்ணணும். அடுத்த வரக்கூடிய சனி புதன் கேது தொடர்பு இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி 3 3 7 10 3 7 10 உண்டு. ஓகே, ஸோ அப்போ சனிக்கு தொடர்பு வருது 10வது இடத்தோட. அடுத்தது புதன், புதனுக்கும் தொடர்பு இருக்குது, கேதுவுக்கு தான் இல்லை. ஸோ அதை லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். சுக்கரதசையில் கேது புத்தி தான். ஸோ உங்களுக்கு குரு தசையிலேருந்து நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே போவீங்க, ஷுவராக போயிடுவீங்க. இப்போ கிடையாது, பிஸ்னஸ்க்கான ஆப்ஷன் தான். ஸோ அதனால் கன்ஃபார்மாக உங்களுக்கு தொடருது. குரு தசையிலேருந்து தான் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், அதுக்கு முன்னாடிங்கிறது இல்லை. ராகு புத்தியில் திருமணம், அதுக்கப்புறம் தான் பிஸ்னஸ்குள்ளே போக முடியும். ஸோ அதனால் குரு புத்தியிலேருந்து நல்லாயிருக்கும். இது பிஸ்னஸ்க்கான ஜாதகம் தான். ஓகேங்களா? ரைட். திருமணம் இப்போதைக்கு இல்லை, அது ராகு புத்தி தான். ரைட். ஸோ இவங்க தான் இந்த வாரத்தில் கேட்ட நபர்கள். அவர்களுக்கான ஆன்சர் நம்ம பார்த்தோம். ஸோ இது நம்ம வார வாரம் நம்ம லைவ் பண்ணிட்டு வரோம். 2 நாட்கள், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை 2 நாட்களில் பண்ணிட்டு வரோம். நீங்கள் பார்க்கக்கூடிய நேர்கள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்படுறீங்கன்னா, இன்றைக்கி கேள்வி இப்போ நம்ம மக்கள் கேட்டிருந்தாங்க, அது மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கும் அல்லது உங்கள் குழந்தையினுடைய ஜாதகத்துக்கு திருமணம் எப்போ நடக்கும், குழந்தை எப்போ கிடைக்கும், வெளிநாட்டு யோகம் இருக்குதா, ஜாப் எப்போ கிடைக்கும், ஜாப் என்ன மாதிரியான ஜாப், இது மாதிரியான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கேட்டுக்கலாம். அல்லது நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுக்கிறதா இருந்தால் கீழே உள்ள ஸ்க்ரோலிங்கில் போகக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எனவே ஸோ அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.